முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்து நான்காவது பிறந்த நாள் நேற்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதிமுக தொண்டர்கள் அவரது புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதாவின் வேதா இல்லத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் சென்று இருந்தார். அவரை ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா வரவேற்றார். ஜெயலலிதாவின் புகைப்படத்திற்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நான் ஜெயலலிதாவின் இல்லத்திற்கு நான்காவது முறையாக வருகிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு அவரை பார்ப்பதற்காக முதன்முதலாக வந்தேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கவிருந்தோம். அப்போது என்னை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஜெயலலிதா கூறியதால் வந்தேன். இரண்டாவது முறையாக ராகவேந்திரா கல்யாண மண்டபம் திறப்பு விழாவிற்கான அழைப்பிதழ் கொடுக்க வந்தேன். மூன்றாவது முறையாக என் மகள் திருமணத்திற்கு அழைக்க வந்தேன். இப்போது நான்காவது முறையாக அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறேன். அவர்களின் நினைவு என்றும் என் மனதில் இருக்கும். அவர்கள் வாழ்ந்த வீட்டில் அஞ்சலி செலுத்தி இனிய நினைவுகளுடன் சென்று கொண்டிருக்கிறேன்.